Sir, இது உங்களுக்கு தான் சுண்ணாம்பு. இந்த சுண்ணாம்பு வந்து ஏற்கனவே வந்து மேலே வந்து ஆற்று மணலும் வந்து தரை வலிச்சிட்ருக்கீங்களா நீங்கள், அது மேலே வெயிட்டு ஏறக்கூடாது சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து பதமாக கிட்டே இருந்து நானே தாளித்து வெயிட்டு வராத அளவுக்கு போடுப்பா. பா, நீ சுண்ணாம்பு அளந்து காட்டு, ஒரு அளவு காட்டு. போய் எடுத்து புண்ணா வெயிட்டு வராது. ஏற்கனவே மேலே வந்து சிமெண்ட்டு வந்து நம்ம ஆற்று மணலில் போட்டு நீங்கள் தரை வலிச்சிங்களே, அது ஏற்கனவே வெயிட்டாக இருக்கும். வெயிட்டுனா மேலே வெயிட்டு தாங்கி நிற்கும். வெயிட்டு தாங்கி நிற்காத அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு சுண்ணாம்பு பதமாக தாளித்து வெயிட்டே வராத அளவுக்கு, மேலே பில்டிங்கில் வெயிட்டே வராத அளவுக்கு சுண்ணாம்பு அவ்வளோ பதமாக வந்து நாங்கள் தாளித்து உங்களுக்கு மூட்டை பிடிக்கிறோம். இந்த சுண்ணாம்பு உங்களுக்கு வெயிட் வராத அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா ஏற்கனவே வெயிட் இருக்குல்ல, இப்போ வந்து வெயிட் வராது உங்களுக்கு. ஓகேங்களா சார்? Okay, thank you.